அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். தற்பொழுது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு இந்த பாலம் தற்காலிகமாக சீரமைச்சிருக்காங்க. மற்றது சில சிறிய வாகனங்கள் போக்குவரத்துமாக இருக்குது. மற்ற பெரிய வாகனங்கள் கொஞ்சம் தடைப்பட்டிருக்கிற காரணத்தினால் நாங்கள் பெரிய வாகனங்கள், கனரக வாகனங்களை வைத்திருப்பவர்கள் கொஞ்சம் முக்கியமான தேவைகளுக்காக மாத்திரமே பாவிக்க என்று சொல்லி இந்த இடத்துல பாதுகாப்பு போட்டிருக்காங்க. மற்ற நேற்று இந்த நாள் முற்றாக இந்த பாதை தடைப்பட்டிருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு சுமூகமான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. காரணம், டெம்பரரியான ஒரு பாலம் அமைக்கப்பட்டிருக்கிற இந்த இடத்துல. அதனால் மக்களுடைய போக்குவரத்து முக்கியமான தேவை, பேங்குகளுக்கு போகிறாக்கள் போகலாம். மற்றது ஆஃபீஸ் வேலைகளுக்கு போகக்கூடிய ஆட்கள் இந்த இடத்துல போகலாம்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க, அந்த பாதையை தற்காலிக ஒரு பாலமாக, பாதையாக, பாலமாக சீரமைச்சிருக்காங்க. அதனால் கனரக வாகனங்கள் மாத்திரமே இந்த இடத்துல போக இயலாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. பரவாயில்லை.